Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது உங்கள் whatsapp அக்கௌண்ட்டோட வேறொரு நம்பரையும் சேர்த்து ஆட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த நம்பரை எப்படி நம்ம ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது உங்களோட whatsapp வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இதில் கார்னரில் இருக்க அந்த மூணு டாட்டை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கீழே வந்து ஸ்விட்ச் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கு பாருங்கள். இந்த ஸ்விட்ச் அக்கௌண்ட்டுங்கிறது எதுக்காக வருதுன்னா, நம்ம whatsapp இல் ரெண்டு மொபைல் நம்பர் ஆட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த ஸ்விட்ச் அக்கௌண்ட் அப்படின்ட்டு அந்த ஆப்ஷன் வந்து காட்டும். அதை ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா நம்ம மொபைல் நம்ம whatsapp இல் ஆட் பண்ணி வச்சுருக்க இன்னொரு மொபைல் நம்பரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்விட்ச் அக்கௌண்ட்டுங்கிற ஆப்ஷன் வந்து வராது. சரிங்களா? இப்போ எப்படி நம்ம whatsapp இல் இருக்கிற இன்னொரு மொபைல் நம்பரை ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு அந்த செட்டிங்ஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே இருக்க இந்த க்ரீன் கலர் ஆரோ வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே நீங்கள் உங்கள் whatsapp இல் ஆட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு மொபைல் நம்பர் இங்கே வந்து ஷோ ஆகும். எந்த நம்பரை நீங்கள் ரிமூவ் பண்ண போகிறீங்களோ அந்த நம்பரை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே அந்த மொபைல் நம்பர் இருக்கிற whatsapp வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா மேலே மூணு டாட் இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து செட்டிங்ஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அக்கௌண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா இதில் கீழே பார்த்தீங்கன்னா remove account அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. remove account தான் கிளிக் பண்ணணும். டெலிட் அக்கௌண்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிடாதீங்க, whatsapp அக்கௌண்ட்டே டெலிட் ஆயிரும். remove அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் remove account இல்லை அப்படின்னா லாக் அவுட் அப்படின்னு இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ remove அக்கௌண்ட்டை வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறமா கீழே அகைன் remove account அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண உடனேயே இதில் வந்து remove cancel ரெண்டு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதில் remove அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா அகைன் இது மாதிரி ஒரு பாப்பப் வரும். இதில் பார்த்தீங்கன்னா அகைன் remove account அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான். நம்ம whatsapp இல் ஆட் பண்ணி வச்சுருக்க இன்னொரு நம்பர் வந்து ரிமூவ் ஆகிடும். நான் வந்து இப்போ ஷோ பண்ணி காட்டுறேன் பாருங்கள். முன்னாடி இந்த இடத்துல ரெண்டு நம்பர் இருந்துச்சு, இப்போ ஒரு நம்பர் மட்டும் தான் இருக்குது பாருங்கள். நம்ம இன்னொரு நம்பரை ரிமூவ் பண்ணிட்டோம். சப்போஸ் அங்கே remove account இல்லை லாக் அவுட் அப்படின்னு இருக்குன்னா லாக் அவுட்டுங்கிறத கிளிக் பண்ணிட்டு அகைன் லாக் அவுட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த நம்பர் வந்து ரிமூவ் ஆகிடும். சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ வந்துட்டு whatsapp இல் அந்த ஸ்விட்ச் அக்கௌண்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் வந்து காட்டாது. சரிங்களா? சப்போஸ் உங்களுக்கு ஒரு whatsapp இல் ரெண்டு மொபைல் நம்பர் எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு தெரிலன்னா லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் தேவைன்னா அந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு படிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.